என் குடும்பம்.
என் குடும்பம்.
அம்மா,
அம்மா,
அப்பா,
அப்பா,
தாத்தா,
தாத்தா,
பாட்டி,
பாட்டி,
அண்ணன்,
அண்ணன்,
அக்கா,
அக்கா,
தம்பி,
தம்பி,
தங்கை,
தங்கை,
மாமா,
மாமா,
அத்தை.
அத்தை. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, மாமா, அத்தை.
உயிர் எழுத்துக்கள்.
உயிர் எழுத்துக்கள்.
அ,
ஆ,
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 இ,
இ,
ஈ,
ஈ,
உ,
உ,
ஊ,
ஊ,
ஏ,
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 ஐ,
ஐ,
ஓ,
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 ஔ.
ஔ. ஆயுத எழுத்து அக்கு.
உயிர் எழுத்துக்கள். ஆ, அம்மா, ஆ, ஆடு, இ, இனிப்பு.
ஈ ஈரல். உ உதவி. ஊ ஊஞ்சல். ஏ எறும்பு. ஏ ஏற்றம். ஐ ஐவர். ஓ ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓநாய்.
ஔ ஔதசியம்.
ஆ அம்மா. ஆ ஆடு. இ இஞ்சி. ஈ ஈச்சமரம். உ உடை. ஊ ஊதல். ஏ எலுமிச்சை. ஏ ஏலக்காய். ஐ ஐந்து. ஓ ஒப்பனை. ஓ ஓடம். ஔ ஔவையார். ஆயுத எழுத்து ஒன்று அக் எஃகுவாள்.
குழந்தைகளா, நாம் இப்போ என்ன எழுத்துக்கள் பார்க்க போகிறோம்?
மெய்யெழுத்துக்கள்.
மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை?
பதினெட்டு.
இப்போ நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்லணும். பார்க்கலாமா?
இக் தக்காளி.
இத்தக்காளி.
இங் சிங்கம்.
இச்சிங்கம்.
இச் எலுமிச்சை.
இச்செலுமிச்சை.
இன் இஞ்சி.
இஞ்சி.
இட் பூட்டு.
இப்பூட்டு.
இன் கண்ணாடி.
இக்கண்ணாடி.
இத் வாத்து.
இப்பாட்டு.
இன் சிலந்தி.
இல் சிலந்தி.
இப் கப்பல்.
இக்கப்பல்.
இம் மரம்.
இம்மரம்.
இ பாய்.
இப்பால்.
இர் வேர்.
இவ்வேர்.
இல் மயில்.
இல்மயில்.
இவ் செவ்வந்தி.
இவ் செவ்வந்தி.
இழ் கேழ்வரகு.
இல் கேழ்வரகு.
இல் வாள்.
இல் வாள்.
இற்று புற்று.
இற்று புற்று.
இன் மீன்.
இன் மீன்.
வீட்டு விலங்குகள்.
வீட்டு விலங்குகள்.
நாய்,
நாய்,
பூனை,
பூனை,
ஆடு,
ஆடு,
பசு,
பசு,
கழுதை,
கழுதை,
பன்றி,
பன்றி,
குதிரை,
குதிரை,
அணில்,
அணில்,
முயல்.
முயல்.
காட்டு விலங்குகள்.
காட்டு விலங்குகள்.
சிங்கம்,
சிங்கம்,
புலி,
புலி,
யானை,
யானை,
மான்,
மான்,
குரங்கு,
குரங்கு,
கரடி,
கரடி,
வரிக்குதிரை,
வரி குதிரை,
நரி,
நரி,
காண்டாமிருகம்,
காண்டாமிருகம்,
காட்டெருமை,
காட்டெருமை,
பழங்கள்,
பழங்கள்,
ஆப்பிள்,
ஆப்பிள்,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
வாழைப்பழம்,
வாழைப்பழம்,
கொய்யாப்பழம்,
கொய்யாப்பழம்,
அன்னாசிப்பழம்,
அன்னாசி பழம்,
பப்பாளிப்பழம்,
பப்பாளி பழம்,
திராட்சை,
திராட்சை,
பலாப்பழம்,
பலாப்பழம்,
சீத்தாப்பழம்,
சீதாப்பழம்,
மாம்பழம்,
மாம்பழம்.
காய்கறிகள்,
காய்கறிகள்,
கத்தரிக்காய்,
கத்தரிக்காய்,
வெங்காயம்,
வெங்காயம்,
வெள்ளரிக்காய்,
வெள்ளரிக்காய்,
உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்கு,
சுண்டைக்காய்,
சுண்டைக்காய்,
பாகற்காய்,
பாகற்காய்,
முள்ளங்கி,
முள்ளங்கி,
முருங்கைக்காய்,
முருங்கைக்காய்,
தக்காளி,
தக்காளி,
வெண்டைக்காய்.
வெண்டைக்காய். Birds name.
பறவைகளின் பெயர்கள்.
Cock,
சேவல்,
Crow,
காகம்,
duck,
வாத்து,
peacock,
மயில்,
eagle,
கழுகு,
hen,
கோழி,
owl,
ஆந்தை,
swan,
அன்னப்பறவை,
pigeon,
மாடப்புறா,
parrot,
கிளி,
ostrich,
தீக்கோழி,
kingfisher,
மீன்கொத்தி பறவை,
sunbird,
தேன்சிட்டு,
vulture,
உவனம்,
dove,
புறா,
woodpecker,
மரங்கொத்தி,
crane,
நாரை,
skylark,
Vanambadi,
hummingbird.
ரிங்கார பறவை. குழந்தைகளா, நாம் இப்போ வாகனங்களுடைய தமிழ் பெயர்களை தெரிஞ்சுக்க போகிறோம். நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களுடைய பெயர்களை பெரும்பாலும் ஆங்கில சொற்களை பயன்படுத்தி எழுதுகிறோம், சொல்கிறோம். எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா, பேருந்துன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அதுவே பஸ்ஸுன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். அதனால் இந்த பதிவில் நாம் வாகனங்களுடைய தமிழ் பெயர்களை தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
மிதிவண்டி,
மிதிவண்டி,
துள்ளுந்து,
துள்ளுந்து,
உந்துருளி,
உந்துருளி,
தானி,
தானி,
சிற்றுந்து,
சிற்றுந்து,
பொதியுந்து,
பொதியுந்து,
கடுவுந்து,
கடுவுந்து,
திரிவூர்தி,
திருவூர்தி,
பேருந்து,
பேருந்து,
தொடர்வண்டி,
தொடர்வண்டி,
உலங்கு வானூர்தி,
உலங்கு வானூர்தி,
விமானம்,
விமானம்,
போர் வானூர்தி,
போர் வானூர்தி,
படகு,
படகு,
நாவாய்,
நாவாய்,
மாட்டுவண்டி,
மாட்டு வண்டி,
சீருந்து,
சீருந்து,
பளுதூக்கி,
பளுதூக்கி,
தீயணைப்பு வாகனம்,
தீயணைப்பு வாகனம்,
சாலை சமனி,
சாலை சமணி,
உழுவை,
உழுவை,
சுமையுந்து.
சுமையுந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சிடிஎம் சிஸ்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.